Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி பருப்பு போளி பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம பருப்பு போளி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு கப் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கடலை பருப்பு வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஒருவேளை நீங்கள் ஊற வைக்கலைன்னா நீங்கள் வேக வைக்கும் போது 1:2 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நான் பண்ணுற ப்ராசஸை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ முழுகிற அளவுக்கு இருக்குது. இதுவே நமக்கு போதுமானது தான். இப்போ இதை மூடி வச்சு 4 விசில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுருங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் எடுத்திங்கன்னா 1/4 கப் மைதா, கொஞ்சமாக சால்ட். ஏன்னா ஸ்வீட் செய்கிறனால கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கலருக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளை மஞ்சத்தூள் வேணான்னு விருப்பப்பட்டீங்கன்னா food colour yellow colour add பண்ணிக்கோங்க. அப்புறம் நெய் கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, தண்ணி ஆட் பண்ணாமல். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிக்கியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் பிசையணும் போலிக்கு. ஸோ இப்போ இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். நெய்யை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா இப்படி இழுத்து இழுத்து பிசைஞ்சாதான் நல்லா வரும். இப்போது இது அப்படியே ஒரு 4 மணி நேரம் ஊற வைங்க. ஒருவேளை உங்களால் 4 மணி நேரம் ஊற வைக்க முடியல அப்படின்னா 1 மணி நேரமாவது அட்லீஸ்ட் ஊற வச்சாதான் நமக்கு சாஃப்டாக வரும். ஸோ இப்போ நான் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ நான் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். அவ்வளோ, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒன்று எடுத்திருக்கேன். வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இப்போ இதை அப்படியே வடிகட்டி ஆற வச்சுட்டு நம்ம குறை குறைன்னு அரைச்சி இதை அப்படியே வடிகட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் நான் 3/4 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதையும் இதோட சேர்த்துங்க. ஒருவேளை உங்ககிட்ட வெல்லம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை நல்லா மண் போகிற அளவுக்கு காய்ச்சி வடிகட்டி நம்ம பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது அப்படியே நல்லா கெட்டியாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ வெல்லம் போட்டனால கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்கும். இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் இறுகணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது எல்லாமே தண்ணி இறுக்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள், இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம இப்போ இறக்கி வச்சோம்னா இது இன்னும் கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி மாவை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இழுக்கும் போது அப்படியே நல்லா இது மாதிரி வரும். இப்போ நல்லா நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பெரிய உருண்டையாகவே எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே, இந்த மாதிரி உருண்டையாக
இப்போ இதே சைஸுக்கு நம்ம பூர்ண மாவையும் எடுத்து உருண்டை பிடிக்கணும். அதுவும் இதே சைஸே தான் இருக்கணும். இதை விட கம்மியாக வச்சிடாதீங்க.
எனக்கு வந்து ஒட்டாமல் வருது. உங்களுக்கு ஒரு வேளை ஒட்டுனுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நெய் தடவிட்டு பண்ணுங்கள். அதே மாதிரியே பால். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ எப்படி தட்டுறதுன்னு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நெய் வந்து சப்பாத்தி கட்டையில் நல்லா ஊற்றிக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, சப்பாத்தி கட்டையில் நெய்யை ஊற்றுனதுக்கப்புறம் இதில் இதை இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க ரெண்டு பக்கமும். ஓகேங்களா? இப்போது இப்படி இப்படி அமுக்கி விடுங்க. நல்லா நல்லா ரெண்டு சைடு திருப்பி போட்டு பண்ணுங்க. உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் பட்டர் ஷீட்டில் கூட பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சப்பாத்தி கட்டையிலே நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது நம்ம இந்த பால் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த பூர்ணத்தை இதில் வச்சுங்க. இதில் வச்சுட்டு அப்படி இந்த பூர்ணத்தை இப்படி எடுத்துட்டு நல்லா தெரியாத அளவுக்கு மடிச்சு விட்டுருங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஒட்டிச்சு. நமக்கு நல்லா வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இதை அப்படியே ஒரு கட்டையில் இங்கே வச்சு இந்த மாதிரி தட்டுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக அந்த மாதிரி தேய்ங்க. இப்படி உள்ளங்கையை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் தேய்க்க கூட வேண்டாம், உள்ளங்கை இருக்குல்ல அதை வச்சு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா நமக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கல்லில் ரெடி ஆகல, போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா தோசைக்கல்ல நெய்யை ஊற்றி மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே இதில் போய் சேர்த்துங்க. நம்ம ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டா நமக்கு பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிடாதீங்க. அப்படியே திருப்பி போடுங்க.
இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. கல்லுலேயும் பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போது நம்ம அப்படியே இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு மீதி எல்லா போலியும் போட்டுட்டு நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். ஓகே,
ஃபைனலாக நான் பிரித்து காட்டியிருக்கேன் பாருங்கள். உள்ளார சாஃப்டாக நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இதான் கரெக்டு. ஸோ ஃபைனலாக பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.